அதிமுகவுடன் கூட்டணி வைத்துள்ள தேமுதிக பொதுச் செயலாளர் premalatha vijayakanth அதிமுக முன்னாள் அமைச்சர் Vijaya Baskar வீட்டில் அமலாக்கத்துறை ரெய்டு நடத்தி வருவது குறித்து கருத்து தெரிவித்துள்ளார்.
இல்ல, திரு Vijaya Baskar வீட்டில் இடி ரெய்டுன்றது நானும் காலையில பார்த்தேன். தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் ரெய்டுகள் என்பதும் இடி ரெய்டு என்பது இந்த மாதிரி எத்தனையோ ரெய்டுகளை தினந்தோறும் நம்ம பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். அது அனைத்து அமைச்சர்களுக்கும் சரி, எல்லாருக்குமே இந்த இடி ரெய்டுன்றத வந்துகிட்டு இருக்காங்க. நான் என்ன சொல்றேன், யாராக இருந்தாலும் அது யாரா இருந்தாலும் தப்பு செய்தா அவங்க வந்து நிச்சயமாக நீதி அரசர்கள் முன்னாடி நின்று அதை நிரூபிக்கணும். அது யாரா இருந்தாலும் கேப்டன் எப்பயுமே சொல்றதுதான், தப்பு பண்ணா உப்பு தின்னு தான் ஆகணும். ரெய்டு தான் வந்திருக்காங்க, அதுல அவர் கரெக்டானவர் என்பதை விஜயபாஸ்கர் அவர்கள் ப்ரூஃப் பண்ணட்டும். ப்ரூஃப் பண்ணி சட்ட ரீதியாக அவர் எந்த தவறும் செய்யல அப்படின்றத நிரூபிச்சா இந்த ரெய்டு எல்லாமே வந்து அரசியலில் இருப்பவர்களுக்கு இது கண்டிப்பாக வரும். இதையெல்லாம் எதிர்கொள்ள தைரியமானவர்களாம் அது அரசியலுக்கே வர முடியும். அதனால இந்த ரெய்டுகள் பல்வேறு பக்கத்துல நம்ம எல்லா தினந்தோறும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். அதனால இதுவும் யூஸ்வலா தான் நான் இதை நினைக்கிறேன்.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.